என்னை ஆட்கொண்டவரும் நான் செவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் பதினாறாவது அதிகாரத்தில் ஐந்தாவது வசனத்தில், மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோடே கை கோர்த்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். கர்த்தருடைய ஆவியான இந்த இடத்தில் யாரை குறித்து எழுதி வைத்திருக்கிறார்? மனமேட்டிமை உள்ளவர்கள். அப்படி என்று சொன்னால் பெருமை பிடித்தவர்கள், நான் என்ற அகந்தை உடையவர்கள். அப்படிப்பட்டவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். அது மாத்திரமல்ல, கையோடே கை கோர்த்தாலும் அவர்கள் தண்டனைக்கு தப்பார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். கையோடே கை கோர்த்தாலும் என்று சொன்னால் அவர்களுக்கு உதவி செய்கிறவர்கள் அல்லது அவர்களுக்கு ஒத்தவர்கள் அவர்களோடு கூட கூட்டு சேர்ந்தாலும் அவர்கள் தண்டனைக்கு தப்ப முடியாது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மனமேட்டிமையுள்ளவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் பாருங்கள். ஏனென்றால் பெருமையுள்ளவர்களுக்கு நம் ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார் பாருங்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த சமயத்திலும் நமக்குள் மனமேட்டிமை என்பது வந்துவிடவே கூடாது பாருங்கள். சில பேருக்குள் நாம் இதை பார்க்க முடியும். தங்கள் படிப்பை குறித்தும், தங்களுடைய பதவியை குறித்தும், தங்கள் கரங்களில் இருக்கிற ஆளுகையை குறித்தும், இன்னும் சில பேருக்கு தங்கள் கரங்களில் இருக்கிற செல்வ செழிப்பை குறித்தும் மனமேட்டிமை இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அத்தனை பேரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அது மாத்திரமல்ல, மனமேட்டி நிமித்தம் அவர்கள் எத்தனையோ பேரை வீழ்த்து கொண்டிருக்கலாம், ஆணவமாய் நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் தண்டனைக்கு தப்புவதில்லை என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். எல்லா சமயத்திலும் நாம் தாழ்மையை தரித்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சமூகத்திலே நம்மை மென்மேலும் தாழ்த்த ஆரம்பிப்போம். தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் கிருபையை கொடுக்கிறார் பாருங்கள். நம்மை தொடர்ந்து ஆராய்ந்து பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த காரியத்து நிமித்தமும் நமக்குள் மனமேட்டிமை என்பது கொஞ்சமாகிலும் எழும்பிவிடக்கூடாது பாருங்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே தொடர்ந்து நம்மை தாழ்த்த ஆரம்பிப்போம். கிருபையின் மேல் கிருபையை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.